அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஹாய்ங்க. ஸோ நானும் என்னோட பையனும் ஒரு ஹாய் சொல்லிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் எங்கே நெக்ஸ்ட் விசிட்டுன்னு கேட்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்பிட்டோங்க. போகிற வழியில் ஒரு கேக்கு வாங்கிட்டோம். இந்த கேக் பார்த்தீங்கன்னா என்னோட கசின் சிஸ்டருக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கறதுக்காக தாங்க வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, காலையிலேயே வந்து எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போகலான்ட்டு நானும் என்னோட கசின் ஃபேமிலியும் ஸோ பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் சடனாக என்னால் வர முடியலங்க. அதில் அவள் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டா. சரி அவளை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தலாமே அப்படின்ட்டு கேக்கை வாங்கிட்டு நான் என்டர் ஆயிட்டேங்க. ஸோ பார்த்த உடனே அவ ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டா. அவ மட்டும் இல்லைங்க, ஸோ எங்க அம்மாலேருந்து நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஸோ அந்த மூமெண்ட்டை நீங்களே பாருங்க. கேக் கட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே முடிஞ்சதுங்க. ஆனால் என்ன எக்ஸைட்டிங்ல அவள் கேண்டில் ஊதவே மறந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவள் சந்தோஷமா இருந்ததை என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ அவ மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சரௌண்டிங்ல ஒரு கேக் கட்டிங்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நான் ரொம்ப ஹாப்பிங்க. ஸோ அதே மாதிரி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. நான் எந்த மாதிரி கேக் பீஸ் போட்டு எல்லாருக்கும் கொடுத்தேன்னு நீங்களே பாருங்க. நாம பிளான் பண்ணி செய்யற விஷயங்களோட எதிர்பாராம ஒரு சில விஷயங்கள் அமையுங்க. ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு இந்த கேக் கட்டிங். ஸோ காலையில வரைக்கும் எனக்கு அவளுக்கு பர்த்டேன்னு தெரியாது. ஸோ அவ தான் வந்து ரீகால் பண்ணா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கேக் வாங்கிட்டு வரேன், கட் பண்றேன்னு எதுவுமே சொல்லலைங்க. ஸோ சடனாக அந்த ஒரு நிமிஷத்துல தோணுன ஐடியா தான். ஸோ இன்னைக்கு சூப்பராக முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இந்த குட்டீஸ்லாம் வண்டியில ஏற்றிக்கிட்டு ஸோ பக்கத்துலேயே ஒரு ரிலேஷன் வீடு இருந்தது. ஸோ அங்கேயும் கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் பசங்க ஒரே ஆட்டோங்க. இந்த பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தனியாக இருக்கும்போது சைலண்டாக இருப்பாங்க. ஸோ ஒன்றா இருக்கும்போது ஒரே ஆட்டம். ஸோ அது முடிச்சுட்டு அங்கேருந்து ரெண்டு பலூன் ஆட்டையை போட்டு அங்கேருந்து நாங்கள் வெளியே கிளம்பிட்டோங்க. ஸோ அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்புற டைம் வந்தாச்சு. ஸோ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா அல்சா மால் தான். இங்கே பார்த்தீங்களா, ஸோ அவளை கூட்டிட்டு வந்துட்டேன்ட்டு அவ்வளோ ஒரு கோவங்க அவளுக்கு.
क्या हुआ?
எங்க அம்மா கூட ஆட்டோல வரேன்னு ஒரே ஆட்டம். ஸோ ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணி ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் சால்வ் பண்ணியாச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் சுட சுட பிரெட் ஆம்லெட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ எங்களுக்கான ஆம்லெட் வந்துருச்சுங்க. ஸோ இவர் பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டாரு, நான் டோஸ்ட்டுங்க. இந்த டோஸ்ட் பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. ஸோ இதை வந்து ஒரு வீடியோவாகவே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு இந்த டோஸ்ட் பார்த்தீங்கன்னா பன்னீர் சீஸ் கார்ன் டோ டோஸ்ட்டு தான். ஸோ ரொம்ப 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 சீஸியாக இருக்கும். சாப்பிடும்போது வாயிலேருந்து அப்படியே மெல்ட் ஆகிற அளவுக்கு சீஸுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு nine o'clock ten o'clock போல் வந்து சாப்பிட்டுட்டு போவேன். ஸோ அந்தளவுக்கு எம்மையாக இருக்கும். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் மாறி இருந்ததுங்க. ஸோ அதை தான் அவர்கிட்ட வந்து ரொம்ப நேரமாக நின்று பேசிகிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இன்னைக்கு ஈவினிங் சூப்பராகவே போச்சுங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு vlogல மீட் பண்ணுறேன். பாய்.